Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். vijay அவர்கள் எப்போ பிரசாந்த் கிஷோரை சந்திக்க ஆரம்பித்தாரோ அப்போ இருந்தே அரசியலில் ஒவ்வொரு விஷயமா பரபரப்பாகி கொண்டிருக்கிறது. அண்ட் அந்த சந்திப்புக்கு அப்புறமே உடனே பயங்கரமாக வெடிகளை கிள்ளி போட்டிருக்கிறார் vijay அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன விஷயம் அப்படின்றத ஒன்றொன்னா பார்க்கலாம். prashanth kishore இந்த நேம் வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. யார் அது, எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி பேராக இருக்கே அப்படின்னு நினச்சிங்கன்னா, அவர் ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர். முதல் முதல்ல மோடி அவர்களுக்கு பிராண்டிங் அப்படின்ட்டு வந்து இறங்குறாரு. ஐபேக் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை நடத்தினார். 2014 நடந்த பாராளுமன்ற தேர்தலில் அந்த மோடி அலை அப்படின்றது இந்தியா முழுக்க எப்படி வீசுச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். குறிப்பாக குஜராத் மாடல் அப்படின்ற ஒரு வார்த்தையை கொண்டு பாமர மக்கள்கிட்டையும் அந்த குஜராத்னா என்னவோ ஸ்பெஷலாக பண்ணியிருக்காருப்பா மோடி அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி அவர்களுக்கான பிராண்டிங் பண்ணி கொடுத்தது தான் prashanth kishore அவர்கள். அதில் பயங்கரமாக ஃபேமஸ் ஆனதுலேருந்து இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அவர் பின்னாடி ஓட தொடங்கினாங்க. ஒரு கட்டத்தில் பாஜகவுக்கு அகேன்ஸ்டான என்னென்ன பார்ட்டிலாம் சப்போர்ட் பண்ணுதோ அவங்க கூடவே அக்ரிமெண்ட் சைன் பண்ணி prashanth kishore அவர்கள் ஒர்க் பண்ண ஆரம்பித்தார். குறிப்பாக அவருடைய மிகப்பெரிய சாதனைகள் அப்படின்னு வந்து சொல்லணும்னா, டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களோட இது பண்ணி போன தேர்தலில் 62 சீட் ஆம் ஆத்மி ஜெயிக்க வச்சு பாஜகவை வெறும் 8 சீட்டில் சுருக்கினார். வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணார். ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஆந்திராவில் சப்போர்ட் பண்ணி மிகப்பெரிய வெற்றி பெற்று கொடுத்தாரு. அண்ட் ஆஃப்கோர்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் விடியல் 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 அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பாமர மக்கள் மண்டையிலையும் வந்து புகுத்தி அந்த ஸ்டாலின் அவர்கள் வந்தால் உண்மையிலேயே விடியல் வந்துடும் அப்படின்ற அளவுக்கு ஒரு பிராண்டிங் இமேஜ் பண்ணி நம்ம திமுகவுக்கும் அவர் வந்து ஒர்க் பண்ணியிருந்தார். ஸோ இதுதான் பிரசாந்த் கிஷோரோட ஒரு ஷார்ட்டான இன்ட்ரடக்ஷனாக கொடுக்கணும். பட் prashanth kishore இருந்தால் மட்டுமே அந்த கட்சி ஜெயிச்சிருமா அப்படின்னு பார்த்தா அதுதான் கிடையாது. prashanth kishore ஒரு மிகப்பெரிய வேல்யூ அடிஷன் அப்படின்றத பார்க்கணும். பிரசாந்த் கிஷோரோட ஒர்க்கிங் ஸ்டைல் எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பிராண்டை வந்து கிரியேட் பண்ணுறது தான். உதாரணத்துக்கு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்காக ஒரு பாடல் வந்து உருவாக்கியிருந்தாங்க. ராவாலி ஜெகன் காவாலி ஜெகன், அதாவது வரப்போகிறது ஜெகன் தான், ஜெகன் தான் நம்மளுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு உருவாக்கியிருந்தாங்க. அது வந்து ஒரு பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டான ஒரு பாடல் மாதிரி இருந்தது. தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாரு அப்படின்ற வார்த்தை வந்து அது கிண்டலாக யூஸ் பண்ணாலும் சரி, சீரியஸாக யூஸ் பண்ணாலும் சரி, மக்களுடைய மனதில் வந்து அந்த வார்த்தையை வந்து பதிய வச்சதில் பிரசாந்த் கிஷோரோட பங்கு முக்கியமாக இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், prashanth kishore வந்துட்டால் மட்டும் வெற்றியா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. அந்தந்த தலைவர்களுக்கு ஒரு பிராண்ட் இமேஜ் இருக்குது, ஒரு எஸ்டாப்ளிஷ்டான லீடராக இருப்பாங்க, அவர்கள் வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. பட் ஏதாவது ஒரு நூலிழையில் சின்ன தவறு நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு சேஃப்டி ஃபேக்டராக பிரசாந்த் கிஷோரை வந்து உள்ளே கொண்டு வருவாங்க. உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாடு எலெக்ஷன் எடுத்துக்கலாமே. அந்த டைமில் 2021 எப்படியும் திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுது அப்படின்றது எல்லாமே ஒரு உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயமாக தான் இருந்துச்சு. 2019 பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்தது திமுக கூட்டணி. அந்த கூட்டணி அப்படியே இருந்தது.
குறிப்பாக அதிமுக இரண்டாக பிளவுபட்டிருந்தது. அதில் எடப்பாடி பழனிசாமி தலைமையா இல்லை பன்னீர்செல்வம் தலைமையா அப்படின்னு தெரியாத அளவுக்கு இருந்தது. சசிகலா தனியாக இருந்தார், டிடிவி தினகரன் தனியாக இருந்தார். குறிப்பாக பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ரஜினி அவர்களுடைய அரசியல் வருகை அப்படின்றது கிடையாது. இது எல்லாம் மீறி திமுகவுக்கு இன்னும் கொஞ்சம் பயம் இருந்தது, ஏதாவது ஒரு தவறு நடந்து ஆட்சி இழந்துருமோ அப்படின்ட்டு. அதுவும் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் பிரசாந்த் கிஷோரை உள்ளே கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி ஒரு கேக் இருக்குது, அது மேலே ஒரு செரி பழம் வைக்கணும், அந்த மாதிரி ஒரு ஆடிங் தான் prashanth kishore அவர்கள்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி திமுகவினர் பிரசாந்த் கிஷோருக்கு எதிராக எப்படியெல்லாம் உருண்டாங்க அப்படின்றது ஒரு சின்ன ரீகேப் பார்த்துக்கலாம். ஒரு முறை ரஜினி அவர்கள் பிரசாந்த் கிஷோரை சந்தித்ததாக ஒரு தகவல் வந்தது. அது உண்மையா பொய்யான்றது ஒரு தனி கதையாகவே நம்ம வச்சுக்கலாம். பட் அந்த தகவல் வந்ததுக்கே பார்த்தீங்கன்னா பல ஊடகங்களில் அது விவாத பொருளாக மாறினது. அப்போது திமுக ஆதரவாளர்களெல்லாம் என்ன பேசினாங்கன்னா, ஐயோ ரஜினி வந்து ஒரு பீகாரிய பார்ப்பனரை கூட்டின்னு வராரு, அதுவும் மோடிக்கே வேலை செய்த ஒரு நபரை வந்து கூட்டின்னு வராரு, இது நிச்சயமாக பாஜக தான் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இந்த பீகாரிய பிராமணர் மூலமாக ரஜினிகாந்த் மூலமாக பாஜக வழியை பார்க்குறது அப்படின்னு இந்த பக்கமும் அந்த பக்கமும் உருண்டு புரண்டாங்க. ஆனால் அதே prashanth kishore திமுக கூட ஒரு அக்ரிமெண்ட் போட்ட உடனே இதெல்லாம் சாதாரண விஷயம் தானே, இதெல்லாம் நம்ம தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக வியூக வகுப்பாளர்கள் தான் அப்படி இப்படின்ட்டு அவங்களும் மாறி மாறி உருண்டாங்க. இப்போ விஜய் அவர்கள் அதே பிரசாந்த் கிஷோரை கூட்டிகிட்டு வந்த உடனே திமுகவினருக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. ஆஹா, நம்ம ஏதாவது சொல்ல போய் நம்மளுக்கே அது ரிவர்ஸ் ஆகிட போகுது அப்படின்ற ஒரு பயம் திமுகவினருக்கும் இருக்குது. அதனால் சிவாஜி படத்தில் ரஜினி சொல்கிற மாதிரி திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி அமைதியாகத்தான் இருக்கிறார்கள் திமுகவினர். சரி, prashanth kishore வந்துட்டார், உடனே விஜய் வெற்றி பெற்றுவாரா அப்படின்னா அது கிடையாது. பிரசாந்த் கிஷோருக்கே இது ஒரு டஃப்பான விஷயம்தான். இது வரைக்கும் ஆல்ரெடி ஜெயிக்கக்கூடிய நிலைமையில் இருப்பவர்களுக்கு தான் prashanth kishore ஒர்க் பண்ணார். இதுக்கு முன்னாடி கமலஹாசன் அவர்களும் பிரசாந்த் கிஷோரை வந்து சந்தித்ததாக நியூஸ் வந்துச்சு. பட் ஒரு எஸ்டாப்ளிஷ் ஆகாத லீடர்கிட்ட நம்ம ஒர்க் பண்ணுறது அப்படின்றது நம்மளுடைய இமேஜை கெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு ஜீரோவில் இருக்கிறவரை 5% 10% வாங்க வைக்கிறது ஒரு நல்ல விஷயந்தான், பெருமை மிக்க விஷயந்தான். ஆனால் வெற்றி பெற்றவர் அப்படின்ற ஒருத்தர் கூட ஒர்க் பண்ணுறத விட ஜஸ்ட் இம்ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து அவருடைய ப்ரொஃபைலுக்கு ஒரு மைனஸாக அமைஞ்சிருமோ அப்படின்னு அவர் தயங்கினார். ஆனால் முதல் முறையாக ஒரு எஸ்டாப்ளிஷ் ஆகாத பொலிட்டிக்கல் லீடர், அதாவது விஜய் அவர்கள் என்னதான் ஃபேமஸான ஆக்டராக இருந்தாலும் கள அரசியல் அரசியல் களம் அப்படின்னு வரும்பொழுது இன்னும் எஸ்டாப்ளிஷ் ஆகாத ஒருத்தர் தான். இது வரைக்கும் அவருடைய வாக்கு சதவீதத்தை அவர் ப்ரூஃப் பண்ணல. ஸோ முதல் முறையாக ஒரு எஸ்டாப்ளிஷ்டு ஆகாத லீடர் கூட prashanth kishore அவர்கள் ஒர்க் பண்ண போகிறாரு. இது அவருக்கே ஒரு பயங்கரமான சேலஞ்சிங்கான விஷயமாகத்தான் இருக்க போகிறது. சரி, prashanth kishore வந்துட்டாருப்பா, இனிமேல் விஜயோட ஆக்டிவிட்டீஸில் என்ன அவ்வளோ பெரிய மாற்றம் இருக்க போகுது? அதே மாதிரி தான் நேற்று ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடியாவது லெட்டர் பேட் அறிக்கை அறிவிச்சிருந்தார். பட் நேற்று தைப்பூசத்துக்கு ட்வீட் போட்டிருக்காரு. இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம்.
ஆனால் அங்கே தாங்க மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்குது. விஜய் அவர்கள் ட்வீட் போட்டிருக்கிறது தைப்பூச திருநாளுக்கான நல்வாழ்த்து. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? தைப்பூசத்துக்கு வாழ்த்து போடுறது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அகெயின் கொஞ்சம் நீங்கள் ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கவில்லை அப்படின்றத நம்ம ஞாபகப்படுத்த வேண்டியிருக்குது. இது என்னப்பா திருப்பியும் நீங்கள் வந்து அது ஒரு மத பிரச்சனையாக வரீங்களா? விநாயகர் சதுர்த்திக்கு விஷ் பண்ணலன்னா என்ன பெரிய இதுவா அப்படின்னா, ஆமாங்க, சிம்பிளான ஒரு கேள்வி. அண்ணனுக்கு நான் விஷ் பண்ண மாட்டேன், தம்பிக்கு நான் விஷ் பண்ணுவேன் அப்படின்றது வந்து ஒரு சலசலப்பை தான் ஏற்படுத்தியிருக்கு. சரி விடுங்க, முருகருக்கு வந்து நிறைய பேர் விஜய் ரசிகர்கள் வந்து மருதமலை மாமுனி முருகையான்ற பாட்டை வந்து விஜய் தன்னுடைய படத்தில் ரெஃபரன்ஸ் எல்லாம் வச்சுருக்காரு. ஸோ முருகர் அப்படின்றது வந்து ஒரு தமிழ் நில கடவுளாக வந்து விஜய் வந்து ஏற்றுக்கிறாரு. அதனால் தமிழ் மக்கள் தமிழ் உணர்வு அப்படின்ற அடிப்படையில் முருகருக்கு ஒரு வார்த்தை எழுதுறாரு அப்படின்னு கூட வச்சுப்போமே. பட் ஒவ்வொரு வரியையும் நம்ம டீகோட் பண்ணி பார்க்கும்போது தான் இது பின்னாடி வந்து அவருடைய தாட் ப்ராசஸ் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பார்க்க முடியும். எடுத்த உடனே முதல் லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா, தனித்துயர்ந்த குன்றுகள் தோறும் வீற்றிருக்கும் தமிழ் நில கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்றத நம்ம பல இடத்துல சொல்லியிருக்கோம். இந்த வார்த்தையை வந்து சமீப காலமாக ஒரு ரெண்டு வாரமாக வந்து திரும்ப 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 நம்ம உச்சரிச்சுன்னு இருக்கோம். ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலை, அது சிக்கந்தர் மலை, அந்த ஒரு விவகாரத்தில் திருப்பரங்குன்றம் அப்படின்றது முருகருக்கான இடம்தான், அந்த குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்தான் அப்படின்றத நம்ம திரும்ப திரும்ப சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட அதே துணியில் ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்தியிருக்கிறார் விஜய் அவர்கள். தனித்துயர்ந்த குன்றுகள் தோன்றும் வீற்றிருக்கும் தமிழ் நில கடவுள் அப்படின்றத வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இங்கே தான் தமிழ் அப்படின்ற உணர்வோடு, ஏன்னா அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, திராவிடமும் சரி தமிழ் தேசியமும் சரி என்னுடைய இரண்டு கண்கள் அப்படின்னு, அதாவது ஒத்துப்போகாத இரண்டு சித்தாந்தத்தை கூட நான் இரண்டு கண்களாக பாவிக்கிறேன் அப்படின்ட்டு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. அந்த வகையில் தமிழ் நில கடவுள் அப்படின்ட்டு முருகனை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது ஒரு பக்கமாக இருந்தாலும், ஒருவேளை இந்த திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை விவகாரத்தில் ஒரு கிளியரான ஸ்டாண்ட் எடுக்கிறாரா விஜய் அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி வருகிறது. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் யாருடைய பேரையும் நேரடியாக குறிப்பிடுவதில்லை. எந்த ஒரு இஷ்யூ பற்றியும் ஒரு டெப்த்தான அனாலிசிஸ் இல்லாமல் போட்டு உடச்சி பேசாமல் சுற்றி வளைச்சி மட்டும்தான் பேசுகிறாருன்ற குற்றச்சாட்டு இருக்குது. இது வரைக்கும் அவருடைய பேச்சுக்களில் மாநில அரசு ஒன்றிய அரசு அப்படின்னு தான் சொல்லியிருக்காரே தவிர திமுக பாஜக அப்படின்ட்டு அந்த அரசாங்கமாக இருக்கக்கூடிய கட்சிகளின் பெயரை கூட விஜய் அவர்கள் சொன்னதில்லை. அதே மாதிரி தான் எந்த ஒரு இஷ்யூவும் எடுத்தாலும் ரொம்ப ஒரு மேலோட்டமாக தான் மட்டுமே பேசுவாரே தவிர டீப்பாக பேசுறதில்ல. ஒருவேளை இந்த இடத்தில் அந்த மலை முருகனுக்கு தான் சொந்தம் அப்படின்ற ஒரு கருத்தை விதைக்கிறாரோ விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் பக்கமும் எழுந்திருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் prashanth kishore வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை நீங்கள் ஓப்பனாக எடுத்தாகணும். நீங்கள் இந்த ஸ்டாண்டை வந்து வெளிப்படையாக எடுக்காத வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அண்டு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முருகனை தொட்டால் அது ஆபத்தாக தான் முடியும் அப்படின்றது பிரசாந்த் கிஷோரோட ஐடியாவாக இருக்குமோ அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் கருதுகிறார்கள். இதில் prashanth kishore அவர்கள் என்னப்பா அவர் வந்து ஒரு பீகாரில் இருக்கிறவர், தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்கள் முருகனை தொடக்கூடாதுன்ற ஐடியா அவர் கொடுக்க போகிறாரா அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கலாம். பட் அரசியல் விமர்சகர்கள் கிட்ட நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை, பிரசாந்த் கிஷோருக்கு தெரிஞ்சது கூட தமிழக அரசியல்வாதிகளுக்கு இத்தனை நாள் தெரியவில்லை. நான் முருகன் அப்படின்ற ஒரு விஷயத்தை தொட்டால் அது மிகப்பெரிய பிரச்சனையாக வெடிக்கும் அப்படின்றத சமீபத்தில் திருப்பரங்குன்றத்தில் கூடிய கூட்டத்தை வைத்தே நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். அதனால் நிச்சயமாக தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் முருகனை நாம் தொடக்கூடாது, முருகனுக்கு எப்பவுமே சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அரசியல் ஆலோசகர்கள் விஜய் அவர்களுக்கு கொடுத்துருக்கலாம். கூடவே aadhav arjuna இருக்கிறாங்க, சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் இருக்கிறாங்க, மிகப்பெரிய பேச்சாளரான ராஜ்மோகன் அவர்கள் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாமும் அந்த அட்வைஸை கொடுத்து இனிமேல் சுற்றி வளைச்சி பேசாமல் டைரெக்டாக இந்த மாதிரி கருத்துக்களை கொடுப்பது தான் நமக்கு நல்லது அப்படின்ட்டு விஜய் அவர்களுக்கு ஆலோசனை வழங்கியிருக்கலாம். ஆனாலும் மறுபக்கம் கேள்விகள் இருக்கிறது. நீங்கள் அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு இவ்வளோ பெரிய விவகாரமாக இருந்தது திருப்பரங்குன்றம் விவகாரம். அங்கே போய் நான்வெஜ் சாப்பிட்டாங்க, நான்வெஜ் வந்து வெட்ட முயற்சி பண்ணாங்க, ஆடு கோழிகளை வெட்ட முயற்சி பண்ணாங்க, அப்படி இப்படின்னு நிறைய இஷ்யூ போய் கொண்டு இருக்கும்போது அதில் ஒரு ஸ்டாண்ட் எடுக்காமல் தைப்பூச திருநாள் வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கருத்து சொல்கிறீங்களே, அப்போ வந்து எலெக்ஷன் அப்போ நீங்கள் எதுவும் பேசாமல் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கேம்பெயினே ஆரம்பிப்பீங்களா அப்படின்ற மாதிரி கிண்டல்களும் கேலிகளும் இன்னொரு பக்கம் வருது. எதுவாக இருந்தாலும் இப்படி ஒரு prashanth kishore மாதிரி ஒரு வியூக வகுப்பாளரை பக்கத்தில் வைத்துக்கொண்டு இனிமேலும் விஜய் அவர்கள் பொறுமை காக்க மாட்டார் அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இன்னும் ஒரு வருடம் தேர்தலுக்கான இருக்கிறது. தேர்தல் களம் மெல்ல மெல்ல சூடு பறந்து கொண்டிருக்கிறது. அதில் ஆல்ரெடி திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் ஆகியோர் பம்பரமாக சுழன்று வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் கள அரசியலுக்கு விஜய் அவர்கள் அதிரடியாக இறங்க வேண்டிய நேரம் வந்து விட்டதாக தான் நாமும் கருதுகிறோம். விஜயுடைய அரசியல் இனி எந்த டைரக்ஷனில் இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.